ஆக போதுமான் போதுமான்.
போதுமான் போதுமான் போதுமான்.
யாருங்க நீங்க? யாரு நீங்க?
யார் நீங்கன்னு?
என்ன நீங்க யாரு?
நீங்க யாரு?
நான் வேடுவர். நீங்க என்ன காவல்?
நான் காவல்காரன். திணை காவல்.
என்ன திணை?
கருந்திணை.
இருத்திணையா?
ஆமா,
என்ன கரந்திணை?
இருத்திணைன்னு செந்திணை.
கரந்திணை சந்திணை அப்படி சொல்லுங்க. சரி, என்ன வேலை பாக்குறீங்க?
நான் வந்து உள்ள என்ன வேலை பார்க்கறேன்னு எனக்கு
என்ன வேலை பாக்குறீங்கன்னு?
என்ன வேலை பார்க்கறேன்னு எனக்கு தெரியாம தான் நானும் இருக்கேன்.
நீங்க என்ன வேலை பாக்குறீங்க உங்களுக்கு தெரியலையா?
தெரிய மாட்டேங்குது.
அப்ப நிதானம் இல்லாம இருக்கீங்க அப்படித்தானே? இல்ல ஒருத்தருக்கு வேலை என்ன வேலை பாக்குறோம்னே தெரியலன்னா அப்ப நிதானம் இல்லைன்னு அர்த்தம்.
நான் மட்டும் இல்ல, நானும் ஆள்றது நிதானம் இல்லாம தான் இருக்கும்.
இப்படி சொல்லுங்க.
டேய் டேய் இந்திரா
சந்தோஷம். ஆமா, உண்மையை ஒத்துக்கிறீங்க. சரி, அப்ப இந்த இடத்துல என்ன வேலை பாக்குறீங்கன்னு தெரியல உங்களுக்கு.
காவல் காக்குறேன்.
என்ன காவல்?
பத்தியலா மறுபடியும் மறுபடியும் கேட்க கூடாது.
சரி, உங்க பேரு?
என் பேரு வீரத்தேவன்.
அப்பா எந்த நாட்டு ராசங்க அப்பா?
அப்பா நம்பிராசன். எங்க அப்பா எந்த நாட்டுல இருக்காரா?
இல்ல நம்பிராஜங்கிறீங்களே, எந்த நாட்டு ராஜங்க அப்பா?
எங்க அப்பா எல்லா நாட்டுக்கும் ராஜன் தான்.
அப்படி சொல்லுங்க, பரவாயில்ல.
புள்ளிய
அம்மா இருக்காங்களா? அம்மா வந்தார வரவேற்பது தமிழுடைய பண்பாடு.
ஏன் இல்லாம இருக்காங்க? தமிழ் பண்பாடு. ஆமா,
வந்த என்னையும் கேட்காம நான் உன்னை கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ சொல்லிக்கிட்டு இருக்க பதில். என்னை யாரும் நீ கேட்கவே இல்லையே.
நான் வந்தவுடனே யார் நீங்கன்னு கேட்டேனே.
அந்த வீடு வந்து சொல்லிட்டேன்.
நீங்க வேடுவர்.
ஆமா, வேற என்ன கேட்க போறீங்க?
என்ன வேலையா இங்கிட்டு வந்திருக்கீங்க?
என்னுடைய வேலையா வந்திருக்கேன்.
என்ன வேலையா வந்திருக்கீங்க?
ஏன் வேலையா வந்திருக்கியா?
என்ன வேலையா வந்திருக்கீங்க?
வேட்டைக்கு வந்திருக்கேன்.
என்ன வேட்டை?
குட்டி வேட்டை.
குட்டி வேட்டை.
மான்குட்டி.
மான்குட்டி.
ஆமா, மான்குட்டியை தேடி வந்திருக்கேன்.
சரி சரி, இதே போச்சு மான்குட்டிய.
நீங்க பாத்தீங்களா? இடம் உங்க இடம் தானே?
ஆமா,
என்னது ஒன்னது உள்ள போயிருக்குது பாத்தீங்களா?
இல்லையே, எங்க இடம் தான்?
இல்ல இடம் உங்க இடம் தான், விட்டது நானு. இப்ப நான் விட்டதுக்குள்ள இருந்து வந்திருக்கேன்.
இல்லை, இங்க.
இடம் உங்க இடம் தானே?
ஆமா, என் இடம்.
விட்டது நானு.
விட்டது நீங்க.
நான் விட்டதுக்குள்ள இருந்து நீங்க வந்திருக்கீங்க.
நீங்க விட்டதுக்கு நான் வரல, விட்டது வேற ஆளு.
இல்ல இடம் உங்க இடம் தானே?
ஏன் இடம் தான்?
அதே என்னுடைய மான்குட்டி உள்ள போயிருக்கு, அதுக்குள்ள இருந்து நீங்க வந்திருக்கீங்களே, என் மான்குட்டியை நீங்க பாத்தீங்களான்னு?
உங்க மான்குட்டியை நான் பார்க்கலையே.
பாக்கலையா?
பார்க்கலையே, பார்க்கலையே.
பாத்தீங்களா? பாக்கலையா? சரி, பாக்கல. உங்க காவல் சரியில்லை.
காவல் சரியில்லை.
அப்ப மானை பாத்திருந்தா காவல் காத்துக்கிட்டு இருக்கீங்க அர்த்தம். மானை பார்க்கலாம், இப்ப உங்க காவல் சரியில்லை.
அப்படி நீங்க அப்படியெல்லாம் நீங்க சொல்றது தவறு.
வேற என்ன சொல்ல?
நாங்க எப்படி காவல் பார்த்த தவறு நீங்க எப்படி சொல்றீங்க?
அம்மா அதான் சொல்ற. அப்ப நீங்க மானை பாக்கலங்கிறீங்கள,
நான் தான் பார்க்கல, வந்தா தானே பாக்குறதுக்கு.
வரப்போய் தான் நான் வந்திருக்கேன். அப்ப நான் சும்மா வந்து வேலை வெட்டி அனுப்பிடுறேன் நினைப்பீங்க.
அதானே உண்மையும் கூட.
என்ன என்ன?
இல்ல வெட்டியா.
சரி மாப்பிள்ள, இங்க இருங்க. உங்க தங்கச்சி வள்ளி இருக்கே, அதை நான் பார்க்கலாமா?
ஆமா,
5 வயசுல அரிய பருவத்தை பார்த்தது. நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும், நீங்க யாருன்னு எனக்கு தெரியும்.
அதுக்கு முன்னாடி
உங்க தங்கச்சி வெளியே நான் பார்க்கலாமா?
தெரியும். அதுக்கு முன்னாடி உங்க தங்கச்சி ஒரு ஆள் இருக்காங்களே.
எனக்கு தங்கச்சி இருக்கா?
ஆமா,
போதுமார்.
இல்ல மூணு பேருமே சரியா இருக்கும்.
மான்களே இங்கு மனவரை காணில நீங்களே.
மான்களே ஒரு மாணவரை நீங்களே.
எனக்கு தம்பிய சித்தமையும் மனத்தை தட்டி என்ன வடதம்பி புறமாக்களே எங்க மாமரை காணிரோ நீங்களே.
மன தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம். மான தேடி மான தேடி மான தேடி மான தேடி மான தேடி வந்தவரே மாப்பிள்ளை சொக்க தாங்கா.
அம்மா இங்க வாங்கம்மா. மான தேடி வந்திருக்காரா? ஆமா.
நம்மளே ஆட முடியுமா? வேடவர் ஆட சொல்லுவோம்.
இல்ல அடுத்த காவல் என் தங்கச்சி.
சரி, இத வள்ளியா? இத வள்ளியா?
இது வள்ளி இல்லப்பா, இதான் உன் தங்கச்சி.
இது தங்கச்சியா?
ஆமா, இந்த வர சொல்றேன்.
சரி, அப்ப வள்ளி வர சொல்லுங்க.
ஆமா,
போங்க, வர சொல்லியா வள்ளியா?
நீங்க வந்தோடனே கோயில பாட்டு கொடுக்கா பத்தியலா?
ஆமா, அதான் மங்களகரமா. சரி, இப்ப நானும் ஆரம்பம் அவங்களோட.
யாரு
கண்ணங்கருத்த கிளி கட்டழக வச்ச கிளி அண்ணனடை போட்டானடி, என் மொத்தமா சின்ன கிளி போட்டானடி. கண்ணங்கருத்த கிளி கட்டழக வச்ச கிளி அண்ணனடை போட்டானடி, என் மொத்தமா
அண்ணனை போட்டாளடி.
அது யாரு? உங்களுக்கு இது இல்ல, உங்க தங்கச்சி. அண்ணன் தங்கச்சி பேசிக்கிட்டு தான் இருக்கலாம். அண்ணன் தங்கச்சி பேசிக்கிட்டு தான் இருக்கலாம்.
சரி, இப்ப வர சொல்லுங்க உங்க தங்கச்சிய.
அண்ணே
தங்கச்சி
அண்ணே, காவல்லாம் எப்படி
காவல்னா சிறப்பா சிறப்பா இருக்கு. யார்
வேற என்ன, எதற்காக என்னை அழைக்கிறீர்கள்?
சும்மா நொய் எல்லாம் இங்கிட்டு வரக்கூடாது.
யாருன்னு இது? அந்த பக்கத்தையே மறைக்கிற மாதிரி ஒரு உருவமா? யாரு?
என்ன இப்படியா எல்லாம் சேர்ந்தது பூரா?
ஒரே மாதிரி இருக்க பாருங்க லைனா.
பார்ப்பதற்கு வேடுவர் போல் தோற்றம் தெரிகிறது.
ஆமா,
யாரு எதுக்கு வந்தாரு ஏதாவது சொல்லுங்கப்பா.
மான தேடி வந்தாரா?
அப்படியா?
ஆமா.
வருக வேடுவரே வருக. தாங்கள் மானை தேடி வந்ததாக என் அண்ணன் மூலமாக கேள்விப்பட்டேன். வாருங்கள்.
மானை எங்க? டேய், என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
கல் தோண்டி மண் தோன்ற காலத்துக்கு மண் தோன்றி மூத்த குடிப்பிறந்தது தமிழ், தமிழினம், தமிழ் வளர்ந்ததை சார்ந்த வந்தாரை வருகிறவர்கள் வரவேற்று விசரிக்கும் வாய்மதுராதைகள் இசை நாடகம் எனும் முத்தமிழ் முதலிடமான குறிஞ்சி கொற்றவன் வளர்த்த கோமகளே என்னை கந்தவிடன் நான் இருக்கும் வெள்ளிமலை என் தந்தை சிவவிடன் தாய் பார்வதி வடிச்சி அண்ணன் கணேசவிடன் என்று காலையில் எழுந்து காலை கிணறு எடுத்துக்கொண்டு தந்தையை ஆசி பெற்று தந்தை கட்டைக்கு கண்ணி ஒரு மானை உண்ணி அதன் மீது காதல் கணவருக்கும் நம்மில்லை கையால் பிடிக்க அவா. அதன் விளைவாக மானருக்கு நான் செல்ல மான் இருந்தோடு கிளைப்பட்டது. அதனால் நான் பண்ணி நானோட நானோட மானோட மானோட நானோட பிடிகமான் இந்த மனத்துக்கு வந்து புகுந்து விட்டது. தங்கள் அண்ணனோ மானை உள்ளே விட்டு என தடுத்து விட்டார். நந்தமானை அங்கண்டமானை என் மனம் கவர்ந்த மானை பிடிக்க தந்தாள் நலமாகும் நயமாகும் என்பதை நலம் விரும்பி கேட்டுக்கொண்டு இப்படி மானை நான் எப்படி துரத்தி வந்தேன் என்பதை கூறுகிறேன், கேளுங்கள். ஹலோ. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்றும் உரியர் பிறர்க்கு தெய்வத்தாளாகாதெனினும் முயற்சி தன்மை வருத்த கோடி தரும். ஒன்றே மானொன்று கூறினேன், அதை உரிமையுடன் உன்னிடத்தில் கேட்கிறேன். ஒன்றே மானொன்று கூறினேன், அதை உரிமையுடன் உன்னிடத்தில் கேட்கிறேன். அன்பு இதயமானது ஆசை வடிவமானது, அன்பு இதயமானது ஆசை வடிவமானது, உலகம் போற்றுகின்ற பெருமையானது. ஒன்றே மானென்று கூறினேன், அதை உரிமையுடன் உன்னிடத்தில் கேட்கிறேன். பாவம் ஒன்று கண்டறியா இந்த நான் எந்த பழிதனையும் செய்திடாத சொந்தமா. பாவம் ஒன்று கண்டறியா இந்த நான் எந்த பழிதனையும் செய்திடாத சொந்தமா. அன்பு இதமானது ஆசை வடிவானது,
அன்பு இதமானது ஆசை வடிவானது.
அன்பு இதமானமான் ஆசை வடிவானமான் சொந்த நிலை மாறி தினை சோலை வந்த மானமான். ஒன்றே மான் என்று கூறினேன், அதை உரிமையுடன் உன்னிடத்தில் கேட்கிறேன்.
மேருமலைக்கு சொந்தக்கார நானம்மா, மகா வெள்ளி மலைக்கு சொந்தக்கார நானம்மா, இந்த உலகத்திலே நல்ல பெயர் ஏழம்மா.
மலைக்கு சொந்தக்காரனானம்மா, இந்த உலகத்திலே நல்ல பெயர் தானம்மா.
வெள்ளி மலைக்கு சொந்தக்கார நானம்மா, இந்த உலகத்திலே நல்ல பெயர் கேளம்மா. அன்பு வடிவானமான் ஆசைதமானமான்
வடிவானமா ஆசையினமானமா
எந்த நிலை மாறி தினை தோளை வந்த மானமா, உன் பேமான் என்று கூறினீர், அதை உரிமையுடன் உன்னிடத்தில் கேட்கிறீர். அன்பு இதயமானது ஆசை வடிவமானது, அன்பு இதயமானது
ஆசை வடிவமாக
உலகமோ போற்றுகின்ற புதுமையானது. உன் பேமான் என்று கூறினீர், அதை உரிமையுடன் உன்னிடத்தில் கேட்கிறேன். இப்படி அழகான மான், அற்புதமான மான், எனது மான். எனது மான் இன்னொரு காலத்தில் சிவமுனிவன் சிலம்புதனை சூட்டினான், மேகலை அணிவித்தான், பாலனை சூட்டினான், குண்டல் வைத்தான். ஆனால் முத்தாரம் சூட்டவில்லை. அதனாலதான் இந்த வண்ணமிகு மனத்தோலைக்கு வந்திருக்கு நான் சொல்லியிருக்கேன். மான் உள்ள வந்திருக்கு சொல்லியிருக்கேன். நீங்க என்ன சொல்றீங்க?
உங்களுக்கு பாட தெரியுமா? அப்படின்னு வாங்க உடனே வந்து அப்படியானா அப்படி மாலைக்கு மானுக்கு மாலை சூடணுமா? முத்தாரமா?
ஆமா,
முத்து மாலை. சரிதான். என்ன பாக்குறதுக்கு ஆளு நெத்தி நிறைய பட்டை போட்டு சிவனை வணங்குற ஆள் மாதிரி இருக்கீங்க. படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில்ன்ற மாதிரி பார்க்க ஆள் இப்படி இருக்கீங்க. வாயை திறந்தாலே இப்படி புழுவுறீங்களே, அப்புறம் என்ன உண்மையாது?
நான் சொல்றது பொய்யா? அப்புறம் உண்மை இல்லையா?
மான் குட்டிங்க இல்ல, இங்க வரவே இல்லை.
நீங்க பார்க்கலன்னு சொல்லுங்க, வரலன்னு சொல்லக்கூடாது.
இனிமே மானே இங்க வந்துச்சா வரலையான்ட்டு விசாரணைக்கே வரல. அதுக்குள்ள மான் இருக்கு. நீங்க என்ன சொல்றீங்கன்னு எங்க இருந்த வேற கேக்குறீங்க?
அதைத்தாங்க சொல்றேன். மானை நான் பார்க்க போய் தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் பொய் சொல்றேன் நானு.
கிடையாது. உங்ககிட்ட உண்மையை மறைக்கணும், மான் குட்டிங்க வச்சுக்கிட்டு வேணான்னு உங்களை வஞ்சகம் பண்ணி அனுப்பணுன்ற அவசியமோ என்னமோ எனக்கு துளியும் கிடையாது. மான் குட்டிங்க வரவே இல்லை.
அதே மாதிரி உங்கள்கிட்ட நான் பொய் சொல்லி நான் பேர் வாங்கிட்டு போறோம்னு எனக்கு அவசியம் கிடையாது.
நீங்க சொல்லுவீங்க, பார்க்கவே உங்களை பார்த்தாலே தெரியுது நீங்க பொய் சொல்லுவீங்கன்னு.
உங்களை பார்த்தா கூட தான் பொய் சொல்ற மாதிரி தெரியுது.
அது நீங்க எதையாவது சொல்லுவீங்க, அதெல்லாம் கேட்டுக்கிற முடியுமா?
அதே மாதிரி நீங்க சொன்னா நான் கேட்க முடியுமா?
அதெல்லாம் கிடையாது. இடத்தினுடைய தலைவீனா அப்படி அல்ல.
ம்
ஒரு சில விஷயங்கள் யாரு சொன்னா ஏற்றுக்கொள்ள முடியும் இருக்கு.
ம்
எல்லாரும் எல்லாத்தையும் சொன்னா நம்ப முடியுமா?
அதான்.
போர்க்களத்துல கூட துரோணர் தன்னுடைய வில்லை கீழே வைக்கணும்னா யாரு சொன்னா அதை வந்து அவர் கீழே வைப்பாரு அப்படின்ற மாதிரி இருக்கு. தர்மர் சொன்னா மட்டும்தான் ஏத்துக்கிடுவாரு.
ம்
ஏன்னா எப்பொழுதுமே அவருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக நடந்து கொண்டவர் தர்மர் தான்.
ம்
தர்மர் வாயிலிருந்து பொய்யே வந்தாலும் அவர் உண்மைன்னு நம்புவாரு. ஏன்னா அவர் எப்பயுமே உண்மை பேசினவர். ஆனா ஒருவேளை பொய் பேசினவங்க ஒருவேளை உண்மையை பேசினாங்கன்னு வைங்களேன், நம்பவே மாட்டோம். இப்ப நீங்க பொய் சொல்லிட்டீங்க மான்குட்டி வந்துச்சுன்னு, ஒருவேளை மானை இனிமேல் வந்துச்சுன்னு வைங்களேன், அதை நான் நம்ப முடியாது.
ம் ம்
ஏன்னா நீங்க ஏற்கனவே பொய் சொல்லிட்டீங்க. பொய் சொன்ன ஒருத்தர் மேல நம்பிக்கை இல்லாத ஒரு எண்ணம் வந்துடும். அப்புறம் எப்படி நான் உங்களை நம்பணுன்ற எண்ணத்தை எனக்கு உருவாக்குறது?
ஏன்னா ஆசிரியர்கள் அந்த வரையில் அது அற்பாசியத்தும் போயிடக்கூடாது அப்படிம்பாங்க. இன்னொன்னு சொன்னீங்க நீங்க, அதாவது எல்லாருமே எல்லாத்தையும் செஞ்சிட முடியாது. நீங்க சொன்னது மாதிரி அதே மகாபாரதத்துல எடுத்துக்கிட்டோம்னா பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் வில்வித்தை கற்றுக் கொடுத்தது யாருன்னா துரோணா. முதல்ல கிருபாச்சாரியார், அதுக்கு பிறகு துரோணாச்சாரியார். துரோணாச்சாரியார் அந்த 105 பேருக்கும் முழுமையா வில்வித்தை கற்றுக் கொடுத்தாச்சு. நாளைக்கு காலையில அரங்கேற்றம் பண்ணணும். இந்த அரங்கேற்ற மேடையில யாரு ஒருத்தர் தவறு பண்ணாலும் யாரை சேரும்? தவறு பண்ண யாரை சேரும்? என்னையா குருநாதர் இப்படி சொல்லி கொடுத்திருக்காரு அப்படிம்பாங்க. அப்ப என்ன பண்றாருன்னா பாண்டவர்களையும் கௌரவர்களையும் ஒரு மலை அடிவாரத்தை கூட்டிட்டு போறார். கூட்டிட்டு போய் இது மாதிரி ஒரு மரத்தை காமிச்சு பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் மூத்தவர் யாருன்னா தர்மனை கூப்பிடுறாரு. தர்மா இங்க வாடா அப்படின்னு. அது மாதிரி மரத்தை காமிச்சு, தர்மா அதோ ஒரு மரம் தெரிகிறது, மரத்தில் கிளை தெரிகிறது, கிளையில் கிளை தெரிகிறது, உனக்கு என்னடா தெரியுது தர்மா அப்படின்னு பாக்குறாரு, கேட்கிறாரு. அப்ப தர்ம மேலே கிளை பார்த்துட்டு, சுவாமி மரமும் தெரியுது, மரத்தில் உள்ள கிளையும் தெரியுது, கிளையில் உள்ள கிளியும் தெரியுது அப்படின்னா. ஆஹா, நல்ல அறிவாளி, நீ ஓரமா உட்காருப்பா அப்படின்னார். அடுத்து கௌரவர்கள் மொத்தம் யார் அப்படின்னா துரியோதனை கூப்பிடாரு. அதே மாதிரி மரத்தை காமிச்சு, துரியோதனா மரம் தெரியுது, கிளை தெரியுது, கிளி தெரியுது, உனக்கு என்னடா தெரியுது அப்படின்னு கேட்கிறார். அப்பதான் சுவாமி எனக்கு மரமும் தெரியுது, கிளியும் தெரியுது, கிளையும் தெரியுது அப்படின்னா நீயும் உட்காருப்பா அப்படின்னாரு. அடுத்து கௌரவர்கள் 100 பேர்த்தையும் கூப்பிடுறாரு, அதே மாதிரி சொல்றான். பீமனை கூப்பிட்டு கேட்கிறாரு, அதே மாதிரி சொல்றான். நகுலனை கூப்பிடுறாரு, அதே மாதிரி சொல்றான். சகாதேவனை கூப்பிடுறாரு, அதே மாதிரி சொல்றான். கடைசியாக அர்ஜுனனை கூப்பிடுறாரு, அர்ஜுனா இங்க வாடா அப்படின்னு. அதே மாதிரி மரத்தை காமிச்சு, அர்ஜுனா அதோ ஒரு மரம் தெரிகிறது, மரத்தில் கிளை தெரிகிறது, கிளையில் கிளி தெரிகிறது, உனக்கு என்னடா தெரியுது அர்ஜுனா அப்படின்னு கேட்கிறார். அதே மாதிரி மரத்தை பார்த்துட்டு மரமும் தெரியல, மரத்தில் உள்ள கிளையும் தெரியல, கிளையில் உள்ள கிளியும் தெரியலங்கிறான். அப்பதான் துரியோதனன் சந்தோஷப்பட்டான். ஆஹா, நம்ம எல்லாருமே தெரியுதுங்கிறான், ஆனா இவன் மட்டும் தெரியலங்கிறான், குருவுடைய சாபத்து வாங்க போறான் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டானா. அப்பதான் இவர் கோமா கேட்டாரா, ஏண்டா அவன் 100 பேர் தெரியுதுங்கிறான், இவன் 4 பேர் தெரியுதுங்கிறான், நீ மட்டும் தெரியலைங்கிற உனக்கு என்னதானா தெரியுது அப்படிங்கிறார். அப்பதான் மறுபடியும் மரத்தை பார்த்து, ஐயா மரமும் தெரியல, கிளையும் தெரியல, கிளியும் தெரியல, கிளியுடைய கழுத்து மட்டும் தெரியுது அப்படின்னா. விட்டாராம் பானத்தை ஒரே அடியிலே இரண்டாக கிழிந்து விழுந்ததாம். கிளியை அடித்தான் அர்ஜுன் அப்படிம்பாங்க. என்ன காரணம்? ஏன் அவன் 100 பேர் அடிச்சிருக்கலாமே, இவன் 4 பேர் அடிச்சிருக்கலாமே, ஏன் இவன் மட்டும் அடிச்சா அப்படின்னா, மகாபாரதத்திலே குறிப்பறியும் தன்மை யாருக்கு இருந்தது அப்படின்னா,
அப்படி இல்லைங்க, அதனுடைய கருத்து என்ன தெரியுமா? 1000 தடைகள் இருக்கும், அங்கதான் குறிக்கோள் இருக்கும். எங்க தேனை எடுக்கணும்னா தேனீட்ட கொத்து வாங்காம எப்படி எடுக்கிறது? கொத்தத்தான் செய்யும்.
அதுதான் சொல்றேன். அதே மாதிரிதாங்க அவனுக்கு எப்படி அங்கே
அது மாதிரிதான் எங்கெல்லாம் குறிக்கோள் இருக்கோ அங்க இருக்கிற தடைகளை பார்க்கக்கூடியவங்க வெற்றி காண முடியாது. குறிக்கோளை மட்டும் நோக்கக்கூடியவங்க வெற்றி காண முடியும்.
அதைத்தாங்க சொல்றேன். குறிப்பறியும் தன்மை ஒரு இடத்துக்கு இருந்தா அதே மாதிரிதான் நான் குறிப்பறியும் தன்மையில வந்திருக்கேன்.
நீங்க எல்லாம் இதை பேசலாமா முதல்ல? ஆமா தெரியுது உங்க லட்சணம்.
என்ன தெரியும்?
குறிப்பறிய தருவேன் மான்குட்டியே இல்ல, அதுதான் இதெல்லாம் கிடையாது.
தெரியல உங்களுக்கு? நீங்க பார்க்கலன்னு சொல்லுங்க, வரலன்னு சொல்லாதீங்க. மறுபடியும் மறுபடியும் பொம்பளை பிள்ளை இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஆமா, ஏன் எப்படி சொல்லுவீங்க?
சொல்லலாம், தப்பு இல்ல. வஞ்சகம் இல்ல, சூது இல்ல, பொறாம இல்ல, தீய குணங்கள் இல்ல, இதெல்லாம் கெட்டது இல்ல, பசி இல்ல, பட்டி.
நீ இல்லைன்னு சொல்றது இல்லையா?
அது மாதிரி அன்பில்லை, ஆசை இல்லை, பண்பில்லை, பற்று இல்லை, இதெல்லாம் சொல்லலாமா?
நீ வத்தீங்களா? நான் அங்க இருங்க, என் வாயில இருந்து வர வார்த்தையெல்லாம் எப்படி இருக்கு?
இல்ல இல்லைன்னு சொல்லலாமா? இல்ல இது இல்லைன்னு தானே வருது.
இருங்க, நீங்க எப்படி பேசுறீங்க பாத்தீங்களா? இதான் நான், இதான் நீங்க.
அதைத்தான் கேட்கிறேன். இல்லைங்க, அதைத்தாங்க நான் சொல்றேன். அதே மாதிரி ஒரு பெண்ணு இல்லை எதுவுமே இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்றீங்களே, அது மாதிரி அன்பில்லைன்னு சொல்லுங்க, பண்பில்லைன்னு சொல்றீங்க, தமிழ் பற்று இல்லைன்னு சொல்லுங்க.
ஏங்க அப்படி எல்லாம் சொல்லணும்? ஏங்க அப்பா சகுனமா பேசுறீங்க? ஏங்க இப்படிதான் சொல்றீங்க.
நான் அவசரமா சொல்லுங்க, நீங்க சொல்றேன், நான் நீங்க சொல்லாதீங்கிறேன். நான் இல்லைங்க, நீங்க சொல்லாதீங்க.
எடுத்தோடனே அன்பு இல்லைங்கிறீங்களேங்க.
எப்படி நீங்க தான் இல்லைங்கிறீங்க, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
எங்க இங்க பாருங்க, அப்படி எல்லாம் சொல்லல.
இல்ல உண்மையிலேயே நான் ரொம்ப சீரியஸாயிருவேன், அப்படி சொல்லாதீங்க.
சரிங்க, என்ன சொல்லாதீங்க?
இப்ப என்ன சொல்றீங்க, யாரு வர போட்டது அப்படின்னு சொல்றீங்கல்ல?
நான் விளையாட்டா சொன்னேங்க. நீங்க அப்படி இல்லைங்க, விளையாட்டா பேசுறதுன்னா விளையாட்டா எடுத்துக்கணும்.
இல்ல அதெல்லாம் சொல்லக்கூடாதுல்ல. மேடையில வந்து சொன்னா அது என்ன அர்த்தம்? எதை இதை மேடையிலையா?
உங்களை யாரு கூட்டிட்டு வந்ததெல்லாம் நானும் இப்ப கேக்குறேன். வந்து காலங்காத்துல வந்து மான்குட்டி இருக்கு மேடையில மைக்கில சொன்னா அங்கதானே சொன்னேன்.
மேடையில எப்படியா சொல்றது?
உங்களுக்கு என்ன பட்டுக்கிட்டு வந்துருச்சு திடீர்னு? இதே இல்ல ஒரு அதெல்லாம் கிடையாது.
இல்ல இப்ப நீங்க சொல்றீங்களே, அப்படி சொல்லக்கூடாதுல்ல.
உங்க பேரை சொல்லி சொன்னா, உங்களை பேரை சொல்லி சொன்னான்னு அதெல்லாம் கிடையாது.
எதுவா இருந்தாலும் விளையாட்டுங்கிறது ஒண்ணு, வினயம்ங்கிறது ஒண்ணு. அது மாதிரி மான உள்ளேன்னு சொல்லியிருக்கேன், நீங்க என்ன சொல்றீங்க?
அப்ப இருங்க, மான்குட்டி இங்க இல்லன்ற அதுதான் உண்மை.
அதைத்தான் சொல்றேன், நான் இருக்குங்கிறதானே உண்மை.
உண்மைனா கசக்கத்தான் செய்யும். உண்மை சில நேரம் கசக்கத்தான் செய்யும். அதை ஏத்துக்கதான் முடியாது.
இல்லைங்க, இல்ல உண்மை ஏன் கசக்குது அப்படின்னா, இல்லைங்க, எதை சொல்லணுமோ அதைத்தான் சொல்லணும்.
நீங்களும் இப்ப அப்படிதான் ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க. ஏங்க எங்க என்ன பேசணும் எப்படி பேசணும் உங்களை காட்டிலும் 100 மடங்கு எனக்கு
ஆமா, அதைத்தான் சபையிருந்து பேசு, சபையிருந்து பேசு, சமயம் இருந்து பேசுகிற நேரத்தில் பேசாம இருந்து அப்படிங்கிறாங்க.
நல்லாவே தெரியும்.
ஆமா, அதைத்தான் சொல்றேன்.
சொல்ல வந்ததை முதல் சொல்ல விடுங்க.
சொல்லுங்க.
மான் இல்ல, கிளம்புங்க. காலெடுத்து நீ நடந்து கானகத்தை தான் அடைந்து காலித்தன மாத்தினையில் நடக்கலாகுமா? காவலுக்கு மட்டும் தடை போடலாகுமா? போங்க போங்க போங்க, நீங்க மான தேடி போங்க.
போங்க போங்க போங்க, மானை தேடி போங்க.
காலெடுத்து நீ நடந்து கானகத்தை தான் அடைந்து காலித்தன மாத்திரையில் நடக்கலாகுமா? காவலுக்கு மட்டும் தடை போடலாகுமா? போங்க போங்க போங்க, நீங்க மான தேடி போங்க. கைப்பொருளை வீட்டினிலே வைத்து விட்டு வெளியே கல்வனை போல் ஊரதிக வேஷமிட்டு, கைப்பொருளை வீட்டினிலே வைத்து விட்டு வெளியே கல்வனை போல் ஊரதிக வேஷமிட்டு, ஏனனாக கொஞ்சம் இருக்கனாக ஏகனாக இருக்கனாக கேள்விக்குறியாரும் போது வேலி தாண்டி போக பார்க்க வைக்கப்படணும். ஊரு கேலி கிண்டல் பண்ணும்போது தூக்கப்படணும்.
போங்க போங்க போங்க,
மான தேடி போங்க.
மீச வச்ச ஆம்பளையா தோணலையே, உன் போல் மீது தன்னை இவ்வளவோ காணலையே.
போடு.
மீச வச்ச ஆம்பளையா தோணலையே, உன் போல் மீது தன்னை இவ்வளவோ காணலையே. ஆசையாலே பாவம் மோசம் போய்
மோசம் போகி
கொடி ஆசையாலே இப்ப மோசம் போகி ஆசையாலே மோசம் போகி ஆடி ஓடி இங்கு வந்து ஆளவட்டம் ஓடுகின்ற ஆட்டம் அல்லவா? உங்க வாழ ஒன்னதான் நறுக்க வேண்டும் அல்லவா? போங்க போங்க போங்க, நீங்க மான தேடி போங்க போங்க.
போங்க போங்க, மானை தேடி போங்க.
ஓடி போனதை தேடி போகலாமா? ஓடி போனவனா தேடி வந்துட்டீங்க. அதனால மான்குட்டியினுடைய அடையாளத்தை சொல்லுங்க. மானை கூப்பிட்டு.
மானுக்குரிய அடையாளம் கண்டால் உண்டான அடையாளத்தை கூறுகிறேன், நன்றாக கேளுங்கள். ஹலோ. காயாத கானகத்தே நின்றுள்ளாவோ
காயாத காடகத்தே நின்றுளாவோ,
காயாத கானகத்தே நின்றுள்ளாவோம் நின்றுள்ளாவோம் நின்றுள்ளாவோ நற்காரிகே
காயாத காடகத்தே நின்றுளாவும் நற்காரிகே ஏ
மேயாதமான் மேயாதமான் மேயாதமான்
அது மேயாத மான
மேயாதமான்
மேயாத மான்
மேயாதமான் புல்மேவாதமான் மேயாத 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 மான் மான் மான்
மேயாத மான் மேயாத மேயாத மான் மான் மான்.
மேவும் கானகம் அடைந்து நறுசந்தனமும் புனுகம் கமழ் நறுசந்தனமும் புனுகம் கமழ் பல பக்கடனைந்து துணந்து படர்ந்த புல் மேயாத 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 மான் மான் மான்.
மேவும் கானகமடைந்து நறு சந்தனமும் புனுகும் குமழும் பங்கடனித்து துறந்து பறந்தது மேயாத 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 மான் மான் மான்.
காணக்குறவர் கண்மணி என வளர் காணக்குயிலின் நிகர் குரலுடையது.
காணக்குறவர் கண்மணி என வளர் காண குயிலின் நிகர் பொருளுடையது.
காணக்குறவர் கண்மணி என வளர் காணக்குயிலின் நிகர் குரலுடைய மேயாது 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 மான் மான்.
காணக்குறவர் கண்மணி என வளர் காண குயிலின் நிகர் பொருளுடையது. மேயாத மேயாத மான் மான் மான்.
தாவி தாவி தினமது குணமது மேகத்திரியாம அணைக்குடையது.
தாவி தாவி புனமதில் உடையது. மேவர்கரியா வனமதில் உடையது.
தாவி தாவி தினமது குணமது மேகத்திரியாம அணைக்குடைய மேயாது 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 மான் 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 மான்.
தாவி தாவி புனமதில் உடையது. மேவர்கரியா வனமதில் உடையது. மேயாத மான் மான் மான்.
தேனும் பாகம் தினைமாவும் தின்பதனால் வரும் உள்ளொரு போதிலும்.
தேனும் பாகும் தினைமாவும் தின்பதலாதும் உள்ளொரு போகுது.
தேனும் பாகம் தினைமாவும் தின்பதனால் வரும் உள்ளொரு போதிலும் மேயாது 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 மான் மான் மான்.
தேனும் பாகும் தினைமாவும் தின்பதலாதும் உள்ளொரு போகுது. மேயாத மான் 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 மான்.
சாயாதே
சாயாத கொம்பிரல் திறந்தாலும்
அதுதான் தலை நிமிர்ந்து பாயாத.
மான்
அதுதான் தலை நிமிர்ந்து பாயாத
மான் மான்.
மாந்தர கண்டதுண்டோ
ஒரு மான் வர கண்டதுண்டோ?
பார்க்கும் புல் போன்ற நல்மேனி பூமி தண்ணீர் குழலில் அழகிய மாந்தர கண்டதுண்டோ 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 கொண்டோ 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 கொண்டோ.
இதெல்லாம் மான்குட்டியினுடைய அடையாளம் போல் தெரியவில்லையே. தேடி வந்தது மானே கிடையாது, மங்கை.
கேள்வி வந்தது மானல்ல உன்னை.
அண்ணா, அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி. அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி. வேறு எவரோடும் நான் பேச வார்த்தை ஏதடி, வேலன் இல்லாமல் போக ஏதடி. அந்த மகனிடம் செய்தி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி. கண்கள் சரவணன் சூடிடும் மாலை, கண்ணங்கள் வேலவன் ஆடிடும் சோலை. கண்கள் சரவணன் சூடிடும் மாலை, கண்ணங்கள் வேலவன் ஆடிடும் சோலை. பெண்ணின பூமியில் பிறந்த பின்னாலே வேலை வணங்காமல் வேறென்ன வேலை? பெண்ணின பூமியில் பிறந்த பின்னாலே வேலை வணங்காமல் வேறென்ன வேலை? நெஞ்சே தெரியுமா அன்னொரு நாளிலே நீலநாடும் விழியோடு ஆடினானே, அன்று நிலநாடும் விழியோடு ஆடினானே. நெஞ்சில் நின்றாடச் சொல்லடி, வேறு எவரோடும் நான் பேச வார்த்தை ஏதடி? வேலன் இல்லாமல் தோகை ஏதடி?
வள்ளி, இதுவரை வேடன் வந்தது நானே, இப்பொழுது வேலனா வந்திருப்பது நானே. உனக்கு என்ன வர வேண்டுமே கேள், தருகிறேன்.
உலக மக்கள் அனைவருக்கும் வள்ளி தேவயானை தேவ சமேதர சண்முகனான பெருமானாக காட்சி கொடுத்து அருள் செய்ய வேண்டும் முருகா.
இன்று முதல் தேவர்கள் மூவர்கள் மக்கள் அனைவரும் வள்ளி தெய்வயானை என்று அழைப்பார்கள். நாட்டு மக்கள், நகரத்து மக்கள், இந்த கிராமத்து மக்கள் அனைவரும் மாதம் முமாறி மழை பெய்து எல்லா வளமோடும் நலமோடு வாழ்வார்கள். கெட்டு மேல
கள்ளமில்லாமல் வரும் அடியவர்க்கு நல்ல காட்சி தந்து கந்தன் கருணை தந்து.
கள்ளமில்லாமல் வரும் அடியவர்க்கு நல்ல காட்சி தந்து கந்தன் கருணை தந்து.
பள்ளித யானையுடன் அவர் சோலை,
வள்ளி தெய்வானையுடன் அவசோலை
பள்ளித யானையுடன் அவர் சோலை, தங்கமயில் விளையாடும் பழமுதிர் சோலை, மயில் விளையாடும் பழமுதிர்
மயில் விளையாடும் பழமுதிர் சோலை. முருகா
அறுபடை வீடு கொண்ட திருமுருகா,
திருமுருகாற்று படை தன்னிலே
வருமுருகா முருகா
அறுபடை வீடு கொண்ட திருமுருகா.
திருமுருகா முருகா.
முருகா.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும்.
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்.
சக்தி பெருக வேணும், பால் பாட பொங்க வேணும். ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும். சமமான சுதந்திரமே தானாக விருந்த உலகம் நீனாம ரூபமுலகு நித்ய ஜெய மங்களம்.
ராஜீவ நயன தியாக
ராஜீவ நயன தியாக ராஜாதி நீனாம ரூபமுலகு நித்ய ஜெய மங்களம் சுப மங்களம் மங்களம். சுவாமிகள் நாமம் கைலாசநாதனுக்கு ஆஞ்சநேய மூர்த்திக்கு.
எல்லாருக்குமா? ஏற்கனவே போட்டா சொல்றீங்க. அங்க டிரைவர் சுப்பு.